ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் லாஸில் இருக்கும்போது எந்த மாதிரியெல்லாம் டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வெயிட் லாஸில் இருக்கும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக சீக்கிரமாக வெயிட் கம்மியாகும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெஜிடபிள் சூப் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் இங்கே வந்து பீன்ஸ், ஃப்ரெஷ் பட்டாணி, ஸ்வீட் கார்ன், மஷ்ரூம் இதெல்லாம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கேரட் கூட இதில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 2-3 பல் பூண்டை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். மல்லி இலை கொஞ்சமாக அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன். இங்கே மிக்சி ஜாரில் வந்து பாதி, அதாவது முழு ஸ்வீட் கார்னில் இருந்து பாதி மிக்சி ஜாரில் நான் சேர்த்துட்டேன். இதை நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மீதி பாதியை சூப்பில் அப்படியே முழுசாக தான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, லைட்டாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் வந்து இந்த அளவுக்கு மட்டும் பட்டர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப கம்மியாக நீங்கள் பட்டர் சேர்த்தாலும் சரி, இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்தாலும் சரி, உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. ஆனால் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சோம் இல்லையா பூண்டு, அதையும் சேர்த்து பூண்டோட பச்சை வாசனை போகணும். பூண்டு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இல்லைன்னா அந்த பச்சை ஸ்மெல் அப்படியே வரும், சாப்பிடும்போது நல்லா இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் விருப்பமோ அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 வெஜிடபிள் தான் சேர்த்துருக்கிறேன். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை அதையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மஷ்ரூம் சேர்த்துருக்கிறனால அதில் இருக்கிற தண்ணியை ஃபஸ்ட்டு வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். இது கூடவே உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கொஞ்சமாக சீரகத்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல, அது மஷ்ரூமில் இருந்து வர தண்ணி தான். அப்புறம் நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சோம் இல்லையா மிக்சியில், அந்த ஸ்வீட் கார்ன் போட்டு அதையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ, அதாவது நீங்கள் எத்தனை பேர் குடிக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம குக் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி 3 பேர் வந்து குடிக்க போகிறோம். நாங்கள் 3 பேருமே இன்றைக்கி நைட் டின்னருக்கு சூப்பு தான் குடிக்க போகிறோம். அதனால் எங்களுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டோம். கடைசியாக நறுக்கின மல்லி இலை சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசிலுக்கு மீடியம் ஃப்ளேமில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பு சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், ப்ரெஷர் கம்ப்ளீட்டாக இறங்கினதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணுங்கள். வெஜிடபிள்ஸ் எல்லாம் சூப்பராக குக் ஆகிடுச்சு. சூப்பு செம்மையாக இருக்குது. நீங்கள் இதை வந்து நைட் டின்னருக்கும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா மார்னிங் வந்து மைல்டாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப மைல்டாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வெஜிடபிள் சூப் செஞ்சு சாப்பிட்லாம். வெயிட் லாஸில் இருக்கும்போது இதெல்லாம் ஒரு சூப்பரான ரெசிபி.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு சூப்பரான ரொம்பவும் சிம்பிளான பிரெட் ஆம்லேட் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். 2 முட்டையை உடச்சி எடுத்துருக்கிறேன். இதுக்கு கூடவே இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகு பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வேறு எதுவுமே சேர்க்கல. உப்பும் மிளகு பொடியும் மட்டும்தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் விரும்பினா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி, மிளகாத்தூள் இந்த மாதிரி நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்ன வேணாலும் போட்டு சாப்பிட்லாம். எங்களுக்கு இந்த மாதிரி ப்ளைனாக செஞ்சால் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அன்றைக்கி சால்ட் அண்ட் பெப்பரோடு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. லைட்டாக எண்ணெய் சேர்த்து ப்ரெட்டை 2 பக்கமும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மெதுவாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 2 பக்கமும் ப்ரெட்டு நல்லா டோஸ்ட் ஆகணும். அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் இது டின்னருக்கும் எடுத்துக்கலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம். இது வந்து நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற ப்ரெட் வந்து வீட் ப்ரெட் தான் எடுத்துருக்கிறேன். மைதாவில் செஞ்ச ப்ரெட்டை வெயிட் லாஸில் இருக்கும்போது எடுக்க வேணாம். டோஸ்ட் பண்ணினதுக்கப்புறமா அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம கலக்கி வச்சுருக்கிற முட்டையை இதில் சேர்த்து அந்த பேன் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இந்த மாதிரி மெதுவாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம டோஸ்ட் பண்ண ப்ரெட்டை இதில் சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ரெட்டை இப்படி வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி போட்டு இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டு குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மெதுவாக மடித்து விட்டுக்கோங்க. அழகாக வரும். அது சிம்பிளாக இருந்தாலும் இதில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. இது நீங்கள் இந்த 2 ப்ரெட்டும் 2 ஆம்லேட்டும் சாப்பிட்டாலே உங்கள் வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 2 பக்கமும் நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு குக் பண்ணுங்கள். நம்மளோட ப்ரெட் ஆம்லேட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பார்க்க போகிற ரெசிபி சம்பா கோதுமையில் செஞ்ச கஞ்சி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது வந்து இந்த அளவுக்கு குருணை குருணையாக இருக்கிற சம்பா கோதுமை தான் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். அது குக்கரில் சேர்த்து ஒரு நல்ல 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், வாஷ் பண்ணியாச்சு. 3/4 கிளாஸ் அளவுக்கு நான் இதை எடுத்தேன் இல்லையா, சம்பா கோதுமை வந்து 3/4 கிளாஸ் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். 3/4 கிளாஸ்க்கு நான் அன்றைக்கி 5 கிளாஸ், அதே கிளாஸில் 5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து லிட்டை க்ளோஸ் பண்ணி 3 விசிலுக்கு நீங்கள் குக் பண்ணிங்க அப்படின்னா இந்த கஞ்சி வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், ப்ரெஷர் எல்லாம் கம்ப்ளீட்டாக இறங்கினதுக்கப்புறமா லிட் ஓப்பன் பண்ணுங்கள். நம்மளோட கஞ்சி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப மைல்டான ஒரு டின்னர் ரெசிபி தான். ஆனால் வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும்.
நீங்கள் காலையில் சாப்பிட்றீங்க அப்படின்னா இது கூட தயிர் சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அன்றைக்கி வந்து மார்னிங் தான் அதை சாப்பிட்டேன். தயிர் சேர்த்து சாப்பிட்டேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் மார்னிங் சாப்பிட்றீங்கன்னா தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குடிச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு கிளாஸ் குடித்தாலே வயிறு அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். இல்லை நீங்கள் நைட்டு எடுத்துக்க போகிறீங்க அப்படின்னா தயிர் அவாய்ட் பண்ணிடுங்க, நீங்கள் வெறுமனே அப்படியே குடிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ரெசிபி வந்து பச்சை பயிறு தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் நம்ம அரிசி, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் இந்த மாதிரி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. பச்சை பயிறு மட்டுமே வச்சு எப்படி தோசை பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் இன்றைக்கி பச்சை பயிறு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போது இந்த பச்சை பயிறு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி சேர்த்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு 6 மணி நேரத்துக்காவது இது ஊறணும். நான் அன்றைக்கி வந்து நைட் ஃபுல்லாக ஊற விட்டுருந்தேன். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை ஊற வச்சுட்டேன். மார்னிங் எழுந்திரிச்சு அரைச்சி அப்படியே தோசை செஞ்சு நாங்கள் சாப்பிட்டோம். நீங்கள் இதை வந்து டின்னருக்கு கூட எடுத்துக்கலாம். டின்னருக்கு பண்ண போகிறீங்க அப்படின்னா மார்னிங் ஊற வச்சிட்டிங்கன்னா நீங்கள் நைட்டு ஒரு 6 மணிக்கு போல் வந்தீங்கன்னா அப்படியே அரைச்சி தோசை சுட்டு சாப்பிட்றலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே ஊறி இருக்குது. இந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மிக்சி ஜாருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நான் ஓவர் நைட் தான் ஊற விட்டுருந்தேன். மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கூடவே காரத்துக்காக இதில் ஒரே ஒரு பச்சை மிளகா 2ஆக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி 2-3 துண்டு அளவுக்கு இஞ்சி, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. இது கூடவே வந்து நீங்கள் சீரகம் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கல. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இப்போ மாவு ரெடியாக இருக்குது. தோசை பேனும் சூடாக இருக்குது. தோசை செஞ்சிடலாம். நல்லா கிறிஸ்பியாக வரும். நான் இன்றைக்கி லைட்டாக நெய் தான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு நெய் வேணாம் அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. இல்லை எதுவுமே வேணாம் அப்படின்னா நீங்கள் ப்ளைனாக கூட எதுவுமே சேர்க்காம சாப்பிட்லாம். எண்ணெயோ நெய்யோ எதுவுமே இல்லாமல் கூட சாப்பிட்லாம். நான் அன்றைக்கி கொஞ்சமாக நெய் விட்டு 2 தோசை மட்டும் நான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா மீடியம் ஃப்ளேமில் விட்டு திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா குக் பண்ணிவிடுங்க. இது கொஞ்சம் டைம் ஆகும், ஆனால் தோசை சூப்பராக இருக்கும். இது கூடவே வந்து நான் தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் தான் பண்ணியிருந்தேன். இது வந்து டின்னருக்கு ஒரு சூப்பரான ரெசிபி. 2 தோசை சாப்பிட்டாலே போதும், வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும்.
நெக்ஸ்ட் ரெசிபி வந்து வேக வச்ச பச்சை பயிறு தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக டின்னருக்கு வச்சு முடிச்சிடலாம். பச்சை பயிரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து கூடவே உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 4 விசிலுக்கு குக் பண்ணி எடுத்திங்கன்னா பச்சை பயிறு சூப்பராக வெந்துடும். இப்போ இந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு பச்சை பயிரை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் பச்சை பயிறு இல்லைன்னா கருப்பு உளுந்து ஏதாவது சுண்டல் வகைகள் கூட நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லைன்னா நைட்டு டின்னருக்கோ நீங்கள் எடுத்துக்கலாம். அது ரொம்ப மைல்டாகவும் இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபியும் கூட. வெயிட் லாஸில் இருக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் சேர்த்த பொடி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு 4 ஸ்பூன் அளவுக்கு பொரிக்கடலை எடுத்துருக்கிறேன். கூடவே 1/4 ஸ்பூன் ஜீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் இன்னும் வேணும்னா நீங்கள் மிளகு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. கூடவே உப்பு, பெருங்காயம், காஞ்ச கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா அந்த பொடி ரெடி ஆகிடும். இதை நீங்கள் வந்து கருப்பு உளுந்து வேக வச்சு அது கூடயும் சாப்பிட்லாம், இல்லை பச்சை பயிரை வேக வச்சு அது கூடயும் சாப்பிட்லாம். இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். இந்த ரெசிபிஸ் எல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரமாகவே உங்கள் வெயிட் சூப்பராக குறைய ஆரம்பிக்கும். இந்த ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.